ஆண் பெண் வசியம் ஒரு மூணே நாளில் பண்ணுறதுக்குன்னா ஒரு ஒரு முறை இது. பௌர்ணமி சுக்கிர உரை அல்ல வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் இந்த மந்திரத்தை செப்பு தகடில் வெள்ளி தகடில் எழுதிக்கணும். இதில் வந்து புனுகு தடவிக்கலாம். புனுகு தடவிட்டு சம்மந்தப்பட்டவங்களோட முடி துணி ஏதாவது ஒன்று அதில் அதில் வச்சுக்கோங்க. அதில் வச்சுட்டு இந்த மந்திரம் வந்து யாரை வசியம் பண்ணணுமோ அவங்க நினச்சி ஒரு மூணு நாள் ஜெபம் பண்ணால் போதும், மூணே நாளில் வசியம் ஆயிடுவாங்க. பெண்ணை தான் வசியம் பண்ணணும், ஆணை தான் வசியம் பண்ணணும் அப்படின்னு மைண்டில் போகாதீங்க. நமக்கு தேவையானவங்களை, நமக்கு காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்கள வசியம் பண்ணி நமக்கு நமக்கு இது தேவையான காரியத்தை சாதிக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். நூற்றி நாற்பத்தி ஆறு.
சாமிஜி நூற்றி நாற்பத்தி நாலு நேராகவும் தலைகீழாகவும் எழுதணும்னு இருக்கு சாமிஜி. அந்த இருக்கிற மந்திரத்தை எழுதிட்டு அப்படியே தலைகீழாக எழுதுறதா சாமிஜி?
ஆமாம், நூற்றி நாற்பத்தி ஆறு பக்கம்.
குருஜி, மூணு நாளில் எத்தனை நாள் குருஜி அது ஜெபிக்கணும் வசிய மந்திரம்?
மூணு நாள்.
அது எத்தனை நாள் வரைக்கும் குருஜி வேலை செய்யும்?
அது ஆளை பொறுத்து இருக்கு.
சரிங்க குருஜி.
நூற்றி நாற்பத்தி ஆறு
குங்குமம் விபூதி வச்சவங்கள வசியம் பண்ண முடியாதுங்களா?
அப்படின்னு யார் சொன்னா?
கேட்குறேன் ஒரு கேள்வி.
அப்போல்லாம் கிடையாது.
இப்போ காராம்பசு விபூதி நம்ம ஆளுங்களே வச்சுருக்காங்க, அவங்களுக்கு இந்த மந்திரம் சொன்னால் வேலை நடக்குமா?
வச்சுக்கிட்டோம், வேலை செய்யும், வேலை செய்யும்.
வேலை செய்யும். ஓகே.
காராம்பசு விபூதி வந்து என்ன சொல்லி வச்சுருக்காங்கிறது முக்கியம். மந்திரம் சொல்லி வச்சுருக்காங்களா, சும்மா வச்சுருக்காங்களா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை.